ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க. ஓம் நம சிவாய.
இது சிங்ககிரி பெருமாள் கோவில், நரசிம்ம பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில் இது. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். இது இயற்கை சூழல் பாருங்க, மலை இயற்கை சூழல். இது வந்து நரசிம்மர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தின் உள்ள இயற்கையாக மலையிலிருந்து வர தீர்த்தம். இங்கு குரங்குகள் கூட்டத்துடன் பொறி உணவாக தெளிக்கப்பட்டு இந்த தீர்த்தம் மூலிகை தீர்த்தம். இங்கே வந்து நரம்பு தளர்ச்சி மற்றும் உடம்பு சரியில்லாதவங்க அவங்கெல்லாம் இட்டுன்னு வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில், நரசிம்மரோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். நாங்கள் வந்து சாதாரண நாளில் வந்திருக்கோம், இந்த நட்சத்திர நாளில் வரல. நட்சத்திர நாளில் வந்தால் இங்கே கூட்டம் நிறைய அதிகமாக இருக்கும். அதனால் வந்து சாதாரண நாளில் வந்து எடுத்துன்னு இருக்கோம். இது மூலிகை தண்ணி மலையிலிருந்து, மலை உச்சியிலிருந்து இயற்கையாகவே இங்கே வந்துன்னு இருக்கு. இந்த மூலிகை தண்ணியில் வந்து இந்த குழந்தைங்களை குளிப்பாட்டி கோயிலுக்கு கொண்டு போவாங்க. இது வந்து ஆந்திர பிரதேசம் ராமகிரி என்ற இடத்திலிருந்து இந்த கோயில் இருக்குது. மலையிலிருந்து ராமகிரியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றி மலை இருக்கும். மலை நடுவே இந்த கோயில் அமைந்திருக்கும். இந்த சுரக்கா சித்தர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சுரக்கா சாமியார், சுரக்கா சித்தர் சொல்லிட்டு அவர் வந்து அருள் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான். இது மிகவும் இயற்கையோடு இயற்கையாக அமைந்த இடம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது இங்கு இப்போ நம்ம போகிறோம்.
இந்த இடத்துல வந்து இயற்கையாகவே வந்து அன்னதானம் செய்து கொடுக்குறாங்க. இடம் இப்போ போயின்னு இருக்கோம். இது நாங்கள் சாதாரண நாளில் வந்திருக்கோம், விசேஷ நாளில் வரல. இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். இங்கே வந்து இந்த படியேறி போயின்னு இருக்கோம். லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். வந்தாச்சு. கொடிமரம். லட்சுமி நரசிம்மர் கோயில். லட்சுமி நரசிம்மர் கோயில். அந்த தீர்த்தம் வர்றது. லட்சுமி நரசிம்மர் கோயில். இந்த லட்சுமி தாயார்.
క్యాష్గా తీసి ఇది పని డబ్బుగా ఇచ్చినాను అనుకో, అది
முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.